வணக்கம் நேயர்களே. மர்மமான முறையில் உயிரிழந்த வைத்தியர் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் இலங்கையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பார்ப்போம். முப்பத்தெட்டு வயதுடைய சதுரங்க என்கின்ற வைத்தியர், சகோதர மொழி பேசுகின்ற வைத்தியர், இவருடைய மனைவி அவரும் ஒரு தாதியராக வைத்தியசாலையில் தம்புத்தேகம வைத்தியசாலையில் பணிபுரிகின்றார். இந்த நிலையில் இருவரும் சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுது கடைசி நாட்களாக உயிரிழப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பதாக மனைவியினுடைய தாயார் வீட்டிலே வைத்தியர் மனைவியும் வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். வாழ்ந்து வருகின்ற நிலையில் அவருடைய மனைவியினுடைய தாயார் வீட்டிலேயே தன்னுடைய உயிரை தானே போக்கி இருக்கின்றார் முப்பத்தெட்டு வயதான வைத்தியர் சதுரங்க. என்ன சம்பவம் என்பது தொடர்பாக போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அவருடைய உடலம் வந்து கொரவப்புத்தானை பிரதேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. கொரவப்புத்தானில் அமைந்துள்ள மனைவியினுடைய தாயார் வீட்டில் இந்த உடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்துதான் தாயார் வீட்டிலும் அதனை அண்மித்த பிரதேச வீடுகளிலும் அது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இது தொடர்பாக மேலும் சொன்ன விஷயம் என்னவென்று சொன்னால், அவருடைய மனைவி வந்து தம்புத்தேகம பிரதேச வைத்தியசாலையில் தாதியராக கடமை புரிகின்றார். இருவருக்கும் இடையில் என்ன பிரச்சனை, என்ன காரணத்தால் அவ்வாறு உயிரிழப்பு ஏற்பட்டது, இவர் ஏன் தன்னுடைய உயிரை மாய்க்க துணிந்தார் என்ற விடயங்கள் தொடர்பான தொடர்ச்சியான விசாரணைகளை கொரவப்புத்தானை போலீசார் வந்து மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் கெப்பிட்டிகொல்லாவ பிரதேசத்தில் ஒரு வைத்தியசாலையில் தான் குறித்த சதுரங்க என்ற வைத்தியர் வைத்தியராக பணிபுரிந்து வந்தார் என்றும் சொல்லப்படுகின்றது. எனவே மனைவி ஒரு இடத்திலும் கணவன் இன்னொரு இடத்திலுமாக பணிபுரிந்து வந்தார்கள். ஆனால் இருவரும் தங்களுடைய வீட்டை விட்டுவிட்டு மனைவியினுடைய தாயார் வீட்டில் வசித்து வந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அதற்குரிய காரணங்கள் என்ன? அவர்களுடைய பிரதேசத்தில் ஏதாவது இவர்களுக்கு பிரச்சனை இருக்கிறதா, அல்லது தாய் வீட்டில் இருக்கின்ற பொழுதுதான் ஏதாவது பிரச்சனை வந்ததா என்கின்றதான விடயங்கள் தொடர்பாகவும் போலீசார் தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இலங்கையில் அண்மித்த சில நாட்களாக வைத்தியத்துறை சார்ந்த பல சம்பவங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வைத்தியத்துறையில் ஏற்படுகின்ற ஊழல்கள், பிரச்சனைகள், மாஃபியாக்கள் அது தொடர்பாகவும் அதே போல அந்த விடயங்களை வெளிக்கொண்டு வருகின்றவர்களாலும் வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற கவன ஈனமான காரணங்களினால் நோயாளிகளுடைய உயிர்கள் பறிக்கப்படுவதையும், அதேபோல் வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு ஏற்படுகின்ற துஷ்பிரயோகங்கள் சம்பந்தமான விடயங்களை அவர்களே தாங்களாகவே முன்வந்து கூறுகின்ற விடயங்களையும், இவ்வாறு வைத்தியர்கள் தாதியர்களாக கடமையாற்றுகின்றவர்கள் தங்களுடைய உயிரை தாங்களே மாய்க்கின்ற சம்பவங்களையும் நாங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இலங்கையில் இப்பொழுது இந்த வருடத்தினுடைய காலாண்டு பகுதியில் வைத்தியத்துறை சார்ந்த வீழ்ச்சி பாரி ஒன்றாக காணப்படுகிறது. அது தொடர்பான குறைபாடுகளும் முறைப்பாடுகளும் அதிகரித்த வண்ணம் இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இலங்கை முழுவதிலுமே இந்த வைத்தியத்துறை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. யாழ்ப்பாணம், மன்னார், இப்பொழுது கொரவப்புத்தானை, கெப்பிட்டிகொல்லாவ பல இடங்களிலும் இதே பிரச்சனைகள் புரையோடி காணப்படுகின்றன.
இந்த சம்பவத்தில் தான் நாங்கள் இன்னொரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். கெஹலிய ரம்புக்வெல சுகாதார அமைச்சராக பதவி வகித்து இப்பொழுது சிறையில் இருக்கின்றார். அவர் தகாத மருந்துகளை வெளிநாட்டிலிருந்து உதவாத மருந்துகளை அல்லது பாவனைக்கு உட்படுத்த முடியாத மருந்துகளை இறக்குமதி செய்த குற்றச்சாட்டிலும் அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே திருகோணமலையில் கெப்பிட்டிகொல்லாவ குரவு புத்தானை பிரதேசத்தில் இடம்பெற்ற இந்த மரணமானது, உயிர் மாய்ப்பானது எது சம்பந்தமானது என்பதற்கான விசாரணைகள் முடிந்தபின் அது எங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். அதை தொடர்ந்து நாங்கள் சரியான காரணங்களோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் செய்திகளுக்காக டியூப் தமிழுடன். வணக்கம் உறவுகளே.